ஹாய் LOVE_BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாளைக்கு வந்து தர்ஷனோட பர்த்டே. ஸோ நம்ம இன்றைக்கி நைட்டே தர்ஷனை உசுப்பி விட்டு கேக் வெட்ட போகிறோம். நைட்டு பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. இப்படி வந்து குவைக்கட் அப்படின்னா காருன்னு அர்த்தம். காரு கேட்குறான். ஆனால் நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவ்வளோ பட்ஜெட் இல்லை. அந்த பார்த்தோமே 10,000 ரூபாய்க்கு அந்த காரு, அது இப்போதைக்கு வாங்க முடியாது. பரவாயில்ல, அடுத்த பர்த்டேக்கு பார்த்துக்கலாம். நம்மகிட்ட காசு இல்லை. ஓகே, ஆசையாக கேட்குறான். மணி 12 ஆயிடுச்சு. கேக் வெட்ட போகிறோம் தர்ஷனுக்கு. ஸோ நம்மளால் முடிஞ்ச கேக்கு. காலையில் கேக் வேறு கேக் வெட்டுவாங்க. நாளைக்கு சாயங்காலம் 12 மணிக்கு நம்ம ஒரு கேக் வெட்டுவோம். அவ்வளோதான்.
இது மாமாவோட கிஃப்ட்டு. ஏன்டா ஆமாம்.
மருமகனுக்கு கேக். ஃபேன் ஓடுது.
வா வெட்டி விடியா.
Happy birthday to you.
ஊது தர்ஷா, ஊது.
தாத்தா
நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன்.
ஊது தர்ஷா, ஊது.
ஊது, நீ ஊது டக்குன்னு.
ஊது.
யார் கேக்கு?
என் கையை ஊத்து தரல. எப்படி?
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
இது கத்தி.
கத்தி எங்க?
இந்தா தர்ஷா.
மாட்டிக்கிறோம்.
அதை வை, தலையில வை. கேக் வெட்டு. கத்து தர்ஷா.
Happy to
ஆ ஆ ஆ ஆ.
முட்டாய் வச்சிருக்கோம் வாயில வா.
சரி, அம்மா கூட்டு, அம்மா கூட்டு, அப்பா கூட்டு.
ஆ வச்சுக்கோ.
மாமா கூட்டுங்க.
மெதுவா மெதுவா எடு.
அத்தைக்கு, மாமாவுக்கு, தாத்தாவுக்கு.
இப்போ அம்மா கூட்டிட்டு ஒரு வாட்டி.
இந்த இருப்பாரு, இது எடு, இது எடு.
குடு, அம்மாவை கொடு.
ஆ கூட அம்மா.
ஆ
மாமா மாமா.
விடுறா, கிண்டாத விடுறா.
ஏ மாமா.
மாமா கூட்டி விடு. இந்த இதுல இருந்து எடு, இதுல இருந்து எடு.
மாமா கூட்டி கொடு, மாமா கூட்டி கொடு.
ஆய்.
கூட்டிட்டாரு.
உனக்கெல்லாம் இல்ல.